வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் அதிரடி திருப்பங்கனங்க பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவின் ஆட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வச்சிட்டாங்க சாமியார் அப்படின்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம ஸ்ரீஜாக்கு வந்து ஆட்டம் முற்றுப்புள்ளி பெறுது. அதே நேரத்தில் பார்த்தோன்னா சுபத்ராவுக்கு வந்து அந்த மித்ரா டாக்டர் வந்து உனக்கு மூணாவது பையன் உயிரோடி தான் இருக்கான், நீ வந்து இறந்துட்டேன் அப்படின்னு வந்து நம்புனதுக்கு காரணம் அந்த பையன் பிறக்க நேரம் மைண்ட் அளவில் பெரிய பாதிப்பில் இருந்தா, அப்படிப்பட்ட பையனை உங்கள் குடும்பத்தாருக்கு வந்து கஷ்டத்து வந்து வரும் அப்படின்னு வந்து நான் தான் வந்து மறைச்சி அமெரிக்காயில் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போதைக்கு அவன் நல்ல நிலைமையில இருக்கான், மைண்டு மென்டலி அவன் க்யூர் ஆயிட்டான், இப்போ நல்லா தான் இருக்கான், உன் பையனை சீக்கிரம் உனக்கிட்ட தந்துடுவேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன டாக்டர் சொல்கிறீங்க, எனக்கு ஒரு பையன் இருக்கானா, நான் இறந்துட்டான்னு நினச்சிட்டு இருந்தா நீங்கள் அவங்கள அந்த பையனை வந்து வளர்த்தீங்களா, இதெல்லாம் எனக்கு புரியாத புதிராக இருக்குது டாக்டர், இப்போவே என் பையனை பார்க்கணும். சுபத்ரா நீ வந்து பொறுமையாக இரு, இத்தனை காலம் பையன் உயிரோடு இருக்கதே உனக்கு தெரியாது, நான் சொல்லி தான் தெரியும். அப்படி இருக்க நேரம் நீ உன் பாசத்தை வந்து கொஞ்சமாக வந்து குறைச்சி வச்சுக்க. ஏன்னா பார்த்தோன்னா இப்போ வந்துக்கு வந்து அவனுக்கும் அவங்க அம்மா யார் உயிரோடு தான் இருக்காங்களா அப்படின்னு வேற நான் வந்து சொல்லலை, யாருன்னே அவன் தெரியாம தான் வளர்ந்துட்டு இருக்கான். உடனே வந்து அவனுக்கிட்ட நம்ம சொல்ல முடியாது, கண்டிப்பாக நான் வந்து அவனை வந்து இந்தியாவுக்கு வந்து உன்னை பார்க்க வைப்பேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், எதுக்கு டாக்டர் அவன் வரணும், நானே வந்து என் பாச தாய் பாசத்தை கொட்ட நான் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சுபத்ரா வந்து சொல்கிறாங்க. பொறுமையாயிரு சுபத்ரா, எப்படி உனக்கிட்ட இருந்து பையனை பிரிச்சனோ அதே மாதிரி பையனை இப்போ வாங்கிட்ட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. அதனால நீ வந்து என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நான் எது செய்தாலும் நன்மைக்கு நீ, அதனால பொறுமையா இரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மித்ரா டாக்டர் வந்து சுபத்ரா கிட்ட சொல்றாங்க. அதே நேரத்துல பார்த்தோன்னா கொஞ்ச நேரத்துல நம்ம சுபத்ரா செல்லுக்கு ஃபோன் வருது. அதுதான் அந்த சாமியார், சுபத்ரா காசி யாத்திரைய நான் முடிச்சிட்டேன், இப்போ உங்க வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கேன். சாமிஜி உங்க வரவுக்கு எங்க வீடு காத்து இருக்கு, கண்டிப்பா நீங்க தாராளமா வாங்க சாமிஜி, இப்பவே நான் தடபுடலா வந்து ஏற்பாடுகளை பண்ணுறேன், எங்க வீட்டுல நிச்சயமா நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும். சரி சுபத்ரா வாரேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமிஜி வந்து ரெடி சொல்லிடுறாங்க சுபத்ரா கிட்ட. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம சுபத்ரா மூத்த மகளே மருமகளே ஸ்ரீஜா இங்கே வா அப்படின்னு வந்து கூப்பிடாங்க. நம்ம ஸ்ரீஜா போகிறாங்க. இந்த பாரு, இன்னைக்கு சாமிஜி நம்ம வீட்டுக்கு வராரு, அவர் மனம் குளிரும்படி நம்ம சாப்பாடு போட வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அதுக்காக என்ன பண்ணு, நீ வந்து சாப்பாடு வந்து சமையல் செய்ய ஆரம்பிச்சிரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சிந்தாமணியை அடடா அண்ணி புரிஞ்சிக்காம இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்றாங்க, இந்த ஸ்ரீஜாவுக்கு சமைக்கிற பற்றி என்னது தெரியும், அப்படி இருக்க நேரம் இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்றாங்களே, இப்போ என்னதான் இந்த ஸ்ரீஜா பண்ண போறா தெரியலையே, சாப்பாடு விஷயத்துல இவளுக்கு அதை ஒரு சுக்குமே தெரியாத, அது பிறகு என்னதான் செய்ய போறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சிந்தாமணி பல்ல கடிக்கிறாங்க. நம்ம ஸ்ரீஜா இசைக்கு கிடைக்காத உரிமை இந்த வீட்டில் எனக்கு கிடைச்சிருக்கு, நான் நிச்சயமா நான் தான் வந்து செய்ய போறேன் அப்படின்னு வந்து செல்லுல நெட்டை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு அங்கே உள்ள சமையலை ஈயடிச்சான் காப்பி மாதிரி செய்து செய்து பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் பாத்திரம் தேஞ்சி சுமலடிக்க ஆரம்பிச்சுது. இப்படி ஒரு சாப்பாடை நம்ம ஸ்ரீஜா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்க நேரம் சாமிஜி வருகை புரிஞ்சாச்சு. வாங்க சாமிஜி வாங்க அப்படின்னு வந்து வரவேற்காங்க சுபத்ரா. அதோட பார்த்தோன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷத்துல மிதக்குதுன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவுக்கு வந்து க சமையலை வந்து திங்கிறதுக்கு வந்து ரெடி ஆயிட்டா அப்படின்னு வந்து சுபத்ரா கேட்குறாங்க. அப்போதான் சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து போய் பார்க்க நேரத்து ஒரு பேரடி கணங்கா இருக்குது. என்ன ஸ்ரீஜா நீ இதையா சமைச்சா, சாமிஜிக்கு மனங்குளிர சாப்பாடு போட்டு மனசை நிறைவாக்கணும் நீ பார்த்தா நீ இப்படி ஒரு சமையலை செய்திருக்கா. இப்போ சாமிஜி பூஜையில இருக்காரு, என்ன கொஞ்ச நேரத்துல பூஜையை முடிச்சிருவாரு, சாப்பிட்றதுக்கு பரிமாறணும், இப்படி ஒரு சாப்பாட்டை நான் எப்படி கொடுப்பேன், உன்னை நம்பினது தப்பா போச்சு, இப்பதான் என் மரமண்டைக்கு புரியுது அப்படின்னு வந்து ஸ்ரீஜா வந்து அந்த இடத்துல நினைக்க நேரம் நம்ம இசை வந்து அத்தை நீங்க வருத்தப்படண்டா, நானே வந்து இப்போ சமையல் பண்ண தயாராக தான் இருக்கேன், நான் சமையல் பண்ணுறேன். என்னப்பா சொல்லுற, இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, இதுக்குள்ள நீ எப்படி சமையலை முடிப்ப அப்படின்னு வந்து கேட்க நேரம் அதை பற்றி நீங்க கவலைப்படண்டா அத்தை, நான் வந்து நல்லாவே சமையல் பண்ணுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு நம்ம இசை வந்து சாப்பாடு செய்யக்கூடிய அந்த உரிமையை வந்து எடுத்து சமையல் செய்கிறாங்க. பத்து நிமிஷத்துல ஃபினிஷ் பண்ணிடுறாங்க. என்னது இவ பத்து நிமிஷத்துல எடுத்தோம் கடுத்தோன்னு இவ எப்படி ஃபினிஷ் பண்ண முடியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஸ்ரீஜா வந்து யோசிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல சாமிஜி பூஜையை முடிச்சுக்கிட்டு சாப்பிட தயாராகி வராரு. அதோட டைனிங் டேபிளில் சாப்பாடு பரிமாறாங்க. நம்ம இசை வந்து எல்லா சாப்பாடையும் எடுத்து கொடுக்குறாங்க. நான் இவ்வளோ காலம் சாப்பிட்ட சாப்பாட்டை விட இதுதான் நம்பர் ஒன் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். வந்து சமையல் செய்ய நேரம் இது ச வந்து அவங்களோட மனசு எல்லாம் வந்து தூய்மையாக இருந்து சமைச்ச ஒரு மன நிறைவு எனக்கு இருக்குது. இந்த சாப்பாட்டை செய்தது யாரு, இங்கே வரட்டும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ஸ்ரீஜா வந்து அப்படியே வந்து பல்ல கடிச்சிட்டு நிற்கிறாங்க. நம்ம சுபத்ராகிய வாயிலேருந்து இசைனி சொல்லதுக்கு ஒரு வருத்தம், அதனால என் மருமக தான் செய்தது, அம்மா என்ன சொல்லுறீங்க, நீங்கள் இசை அண்ணின்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு வந்து பல்லவி சொல்ல, ஒரு கட்டத்தில் இசை தான் செய்தது என் சின்ன மருமக அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் வாமா இசை அப்படின்னு வந்து நம்ம சாமிஜி தலையில ஆசீர்வாதம் வழங்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவுக்கு முகம் கோணியாச்சு. அதோட இன மூத்த மருமகளுக்கும் ஆசீர்வாதம் வழங்குங்க சாமிஜி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம ஸ்ரீஜாவும் வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இது ஒரு துஷ்ட சக்தி அப்படின்னு வந்து சாமிஜி வந்து ஆசீர்வாதம் பண்ண நேரம் சொல்றாங்க. என்ன சாமிஜி சொல்லுறீங்க? ஆமாமா, இது வந்து இந்த வீட்டுக்கு ஏத்த மருமகளே கிடையாது, இதை பார்த்தாலே எனக்கு புரியுது, ஏதோ கல்யாணத்துல குளறுபடி நடந்திருக்கோன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமா சாமிஜி, இந்த இசைதான் முக்காடை போட்டு என் பையன் விஷாலு கூட இவளுக்கு திருமணம் நடக்க இருந்து இந்த ஸ்ரீஜாக்கு அதெல்லாம் ஏமாத்துனது இவ தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அது இல்லை, அந்த பையன் விஷாலுக்கு ஏற்ற ஜோடி அந்த இசைதான், ஆனா இந்த ராகவுக்கு ஏற்ற ஜோடி இவ இல்லை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பக்கத்துல இருக்க வர்ஷினியை கூட்டு வாமா நீ வா அப்படின்னு வந்து வர வச்சு ஆசீர்வாதம் வழங்குறாங்கங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜாவுக்கு கடுமையான கோபம் வருது. என்ன இந்த சாமியாஜி சாமிஜி நம்மளை தோலுரிச்சி காட்டிட்டு போறாரே, இப்படியெல்லாம் நடந்துச்சே அப்படின்னு வந்து அந்த வந்து சிந்தாமணி, ஸ்ரீஜா உனக்கு பித்தலாட்டத்தெல்லாம் இந்த சாமிஜிக்கு தெரிஞ்சிருக்கும் போலுக்கு, அதுக்கு தான் இந்த குத்து குத்திட்டு போறாரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அரண்டு போய் நிற்கிறாங்க நம்ம ஸ்ரீஜா. என்ன ஒரு வார்த்தை என்னை பற்றி கெடுதலாக சொல்லாமல் இங்கேருந்து போயிடட்டும், இல்லாட்டா சுபத்ரா கதையை முத முடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த சாமிஜிக்கு கதையை என் கையால் முடிக்க வேண்டியது வந்துடும் போல இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஸ்ரீஜா வந்து நினைக்கிறாங்க. நீ சாமி நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் எங்கள் அம்மா நடுகாலில் வந்து தூக்கு போட்டு செத்தது மாதிரி இவ என் கண்ணு முன்னாடி சாகணும், அதுக்காக தான் நான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து நாங்கள் துடி துடிச்ச துடிப்பு இவ அனுபவிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நான் நினைக்கிறாங்கங்க ஸ்ரீஜா.